விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. நியாயப்பிரமாணமோ விசுவாசத்திற்குரியது அல்ல, அவைகளை செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்குண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புற ஜாதிகளுக்கு வரும்படியாகவும், ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று என்று வேதம் நமக்கு அழகாக கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. சாபத்தை நாம் மாற்ற முடியும். அது எப்படி என்றால், இயேசுவின் இரத்தம் நம்முடைய குடும்பங்களில் தெளிக்கப்படும் போது சாபக்கட்டுகள், பாவக்கட்டுகள் உங்களை விட்டு விலகும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நான் உங்களை மீட்டு கொண்டிருக்கிறேன். நான் என்னுடைய இரத்தத்தினால் உங்களை கழுவி சுத்திகரித்து உங்களை பரிசுத்தமுள்ள ஜாதிகளாய், பரிசுத்தமுள்ள ஜனங்களாய், பரிசுத்தமுள்ள சந்ததிகளாய் நான் உங்களை உருவாக்கி வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.